ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இடி வந்து குறைச்சி மதி ரொம்ப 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 குறைச்சி மதிப்பிட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் நடக்கிறத. தமிழ்நாட்டில் பத்தொன்பது மதுபான ஆலைகளில் உற்பத்தியாகக்கூடிய அந்த மதுக்கு பாதிக்கும் கூட வந்து டேக்ஸ் கட்டுறதே இல்லை. டேக்ஸ் கட்டாமல் தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதனால் இதை வந்து தனியாக ஒரு அலுவலகத்தை மட்டும் இல்லை, ஒரு மாவட்டந்தோறும் அலுவலகங்களை திறந்து இடி முழுநேர பணியாற்றி நேர்மையான அதிகாரிகளை வச்சு கொண்டு வந்தால் இதே தமிழ்நாடு அரசை ஒழிச்சு கட்டுறதுக்கு இப்போ வேறு எதுவும் வேண்டாம். அது முறையாக பண்ணணும். இந்த அறிக்கை கொடுத்துட்டு இது இப்படி தான் வந்து மேலோட்டமாக வந்து ட்ரோன் வச்சு மணல் கொள்ளையை ஆய்வு பண்ணிவிட்டு அந்த ஃபைலை தூங்க போட்ட மாதிரி இதையும் செஞ்சீங்கன்னா ஈடியும் தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு இது அரசியல் ரீதியாக இயங்க இயங்குது இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகுமே தவிர இந்த குற்றச்சாட்டு வந்து சொன்னால் பத்தாது, அறிக்கை கொடுத்தா பத்தாது. இதில் மேற்கொண்டு இதில் யாருக்கு இந்த ஆயிரம் கோடி ரூபா போயிருக்குது, இந்த ஆயிரம் கோடி ரூபா யாருக்கு போய் சேர்ந்துருக்குது, இதனுடைய அதை கண்டுபிடிச்சு அவர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும். அதுதான் இடியினுடைய வேலை.